பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். ரிஷபராசி பொறுமையின் சிகரம், காரியவாதி, அன்பு, அழகு, எல்லாத்துக்கும் உங்களுக்கு அர்ப்பணிப்பு குணம், அர்ப்பணிப்பு குணம், காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம் ரிஷபராசிக்கு. அப்போ ரிஷபராசிக்கு குடும்ப உறுப்பினர்களை என்ன பிரச்சனை ஏற்படும்? இப்போ குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமல்லங்க, கோச்சாரத்துலேயும் பார்க்கணும். உங்கள் ஜனஜாத்தையும் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இப்போ நல்ல பீரியடெல்லாம் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ குரு பலமும் இருக்குது, சனி ராசி சனி சனி பயிற்சியும் இருக்குது, ராகுகேது பயிற்சி மூணு வருங்க வந்து கொண்டிருக்கின்றது. அந்த மூணில் ரிஷபராசி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கேடரில் வச்சுருக்கிறோம். அப்போ ஒற்றுமையும் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமையும் வெகு சீக்கிரம் கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனைகள தீர்வு உண்டு. கடந்த கால பிரச்சனைக்கு சகோதரன் சகோதரியினுடைய பிரச்சனை, நிலத்தகராறு, சொத்து தகராறு எல்லாமே உங்களுக்கு தான். உங்களுக்கு தான் மிக சொத்து தகராறு, நிலத்தகராறு, ப்ராப்பர்ட்டி, பெண்களால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது அத்தனையும் உங்களுக்கு வரும். அப்போ ரிஷபராசிக்கு எப்போ வரையும் வருது? முப்பது மூணு தான். முப்பது மூணுக்கு அடுத்து மிக சுகமான நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து பலம் வாய்ந்த நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து சகோதர ஒற்றுமை கொடுக்கக்கூடிய நாட்கள், முப்பது மூணுக்கு அடுத்து எல்லா நலனும் வளமும் வந்து சேரக்கூடிய நாட்கள். இதுதான் ரிஷபராசிக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் அவ அவளுக்கு என்னென்ன பிரச்சனைகளை தீர்வுக்குரிய நாட்கள் முப்பது மூணு தான். மறந்துடாதீங்க, மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது சொத்து பார்த்தீங்களா, உங்களுக்கு மெயினான வந்து சகோதர சகோதரி திருந திரு திருவிசநல்லூர். திருவிசநல்லூர் குறிப்பாக அந்த காலத்திலிருந்து ரிஷபராசிக்கு உரிய திருத்தலம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள் பெண்களுடைய சாபம், பெண்களுடைய சாபம் முப்பத்தாறு சாபம் இருக்குது. அந்த முப்பத்தாறு சாபத்துக்குரிய தலம் தான் திருவிசநல்லூர். அது எந்த சாபம் இருந்தாலும் சரி, பூர்வ சம சாபம் வந்தாலும், புனர்பூவசம் வந்தாலும் சரி, பெண்களுக்கு உரியதாக வந்தாலும் சரி, எல்லா சாப நிவர்த்திக்குரியது திருவிசநல்லூர். கும்பகோணம் பக்கத்தில், பட்டீஸ்வரர் துர்க்கைக்கும் பக்கத்தில். சந்தேகம் வந்தால் கேட்டுக்கோங்க, கீழ்கண்ட நம்பருக்கு அடித்து கேட்டுக்கோங்க. அப்போ அந்த பட்டீஸ்வரத்தை திருவிசநல்லூர் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. பிரதர்ஷனம் முக்கியம். அம்பாளுக்கு பதினாறு, சுவாமிக்கு உங்கள் வயசுக்கு தகுந்தவாறு பிரதர்சனம் பண்ணி நெய் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக கொஞ்சம் வில்வ மாலையை வாங்கி போடுங்க. கண்டிப்பாக சகோதர ஒற்றுமை அங்கே பிரச்சனையே வராது ரிஷபராசிக்கு. அப்போ பிரதோஷ வழிபாடு திருப்புறம்பியம், பிரதோஷ வழிபாடு திருப்புறம்பியம். திருப்புறம்பியம் உங்களுக்கு தெரியும், கும்பகோணம் பக்கத்தில் பெரிய மகா பெரிய பிள்ளையார், வருஷத்துக்கு ஒரு அபிஷேகம், தேன் அபிஷேகம். அது என்னைக்கு? விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. என்ன மூன்று பொருள் வச்சு வச்சுருப்பாங்க. நம்ம கருங்கல்ல செய்கிறோம், மாவுக்கல்ல செய்கிறோம், பச்சைக்கல்ல செய்கிறோம், மரகத்தில் செய்கிறோம், மஞ்சளில் செய்கிறோம், மாவுல செய்கிறோம், சாணத்தில் செய்கிறோம், வெள்ளத்தில் செய்கிறோம். பிள்ளையார அங்கே எதில் செஞ்சுருக்காங்க? கடல் நுரை, கிழிஞ்சல், நத்தை ஓடு இல்லை நத்தை, அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி அந்த காலத்தில் அந்த காலத்தில் மூணு மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. அப்போ ஏதாவது வித்தியாசம் செய்யணும்னு சொல்லி செஞ்சுருக்காங்க. அப்படிப்பட்ட சேர்ந்த மூணு பொருளும் சேர்ந்து விட்ட பிள்ளையார் அங்கே இருக்காரு. அந்த பிள்ளையாருக்கு தேன் அபிஷேகம் பண்ண பண்ண அந்த கிளிஞ்சல்கள் வழியாகவும் சரி, நத்தையும் வழியாகவும் சரி, அந்த கடல் நுரை வழியாக எல்லாமே உள்ள அடங்கிடும். நீங்கள் ஒரு ஒரு லட்சம் தேன் அபிஷேகம் பண்ண, ஒரு லட்சம் லிட்டர் தேன் அபிஷேகம் பண்ண வெளியே வராது. இதுவரையும் வெளியே வரல, இனிமேல் எப்படியோ. அப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. சகோதர சகோதரி ஒற்றுமை வரும். வீட்டில் வணங்க வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு. ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. வெண்தாமரை வெண்காந்த மலர், வெண் வெண்தாமரை வெண்காந்த மலர் சாத்தி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு மண்டலம் பூஜித்து வரோம். செல்வமும் செல்வாக்கும் வந்து சேரும் உயரும். செல்வமும் செல்வாக்கும் வந்து சேரும் உயரும். போதுங்களா? இது ரொம்ப முக்கியம்.
ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மன ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன வரும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ரிஷபம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. Two thousand twenty five is yours. ஒரே ஒரு டிராபேக் அது என்ன அப்படின்னா அது வந்து கேது தான். கேது நாலாம் பாவம். இந்த ரிஷபத்துக்கு முழு பலனும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் அப்படின்னு இதே சேனல்ல ப முழு பதிவாக கொடுத்துருக்கோம், பார்த்து பலன் பண்ணுங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. கேது நாலாம் பாவம் அது ஒரு சின்ன டிராபேக் அப்படின்னு தான் சொல்லலாம். அது என்ன பண்ணும் அப்படின்னா சுக தாயார் ஸ்தானத்துல கேது அப்படின்னும் போது அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்றது வரும். அதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல ஒரு கவலை இருக்கும். ஏன்னா நிறைய அம்மா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனேட்டா இருப்பாங்க. அம்மா ஒரு பெரிய மாரல் சப்போர்ட்டா இருப்பாங்க. பெரிய மாரல் சப்போர்ட்டா இருக்காங்க இல்லை அப்படி இல்லவே இல்லாத பர்சனாலிட்டியா இருந்தா கூட அம்மாவை நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அதனால குழப்பம் வரும், அதனால கவலை வரும். இல்லைன்னா அம்மாவை பார்க்கறதுக்கு யாருமே ஆள் இருக்க மாட்டாங்க, அதனால கவலை வரும். ஆக மொத்தம் அம்மா சார்ந்து அம்மானோட உடல் நல குறைபாடுனால ரிஷபத்துக்கு ஒரு கவலை அப்படின்றது வரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நாலாம் பாவத்துல இருக்க கேதுவை பசிஃபை பண்ற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கீழ பெரும்பள்ளம் கும்பகோணத்துக்கு பக்கத்துல கேது ஸ்தலம். அந்த கேது ஸ்தலத்துல போயிட்டு நாகநாத சுவாமி அப்படின்ற பரமேஸ்வரன் அங்க இருப்பா. நாகநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கேது பகவானை வழிபாடு பண்ணி ஒரு அர்ச்சனை செஞ்சு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதுக்கும் மேல நீங்க வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா விநாயகர் கோயிலை வந்து பாத்தீங்கன்னா தினமுமே பா பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஆஹ் இந்த சதுர்த்தி தின தினத்தன்று, சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டு அருகம்புல்ல வச்சுட்டு விநாயகரை ஏழு முறை சுத்தி வர்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கேதுனால் வந்து பாத்தீங்கன்னா தாய்க்கு உடல் உபாதைகள் ஏற்படணும் அப்படின்னு விதி இருக்கு பாத்தீங்களா. அது பெரிய லெவல்ல வராம சின்ன லெவல்ல ஒரு சின்ன ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், குளுக்கோஸ் ஏற்றணும், அந்த மாதிரி வந்து எஸ்கேப் ஆயிடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த பரிகாரம் நீங்க செஞ்சு பூரணமான பலன். ரிஷபம் திரும்பவும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கான வருடம். வாழ்த்துக்கள்.
இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா ஒரு அதாவது நம்முடைய வாழ்க்கையில முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா என்னன்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியா வர்றாரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவ அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேரு இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி ஆறு மாதம் ஆகுது, இல்லைன்னா மூணு மாதம் ஆகுது, இல்லைன்னா ஒரு வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் ப அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப வருஷமாச்சு குழந்தை பிறக்காம அப்படியே போயிட்டே இருக்கு. குடும்ப சுமைகள், குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலுமே என்னுடைய மனசுக்கு வந்து ஒரு சங்கடமா என்ன இருக்குன்னா அந்த குழந்தை பிறக்காம ரொம்ப நாள் அப்படியே போயிட்டே இருக்கு அப்படின்னா மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய ஒரு படத்தை வாங்கிட்டு வாங்க. அப்படி அப்படின்னா வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி பத்மாவதி தாயார் இருக்கக்கூடிய ஒரு படத்தை, பெருமாள் தாயார் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வாங்க, வீட்டில் வச்சுக்கோங்க. தினசரி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? தினசரி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எந்த நெய்வேத்தியம் வேணாலும் பண்ணலாங்க. சரிங்களா? ஆனால் தினசரி நெய்வேத்தியம் பண்ணணும். நீங்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிடு கும்பிட்ற டயத்தில் நெய்வேத்தியம் வந்து பெருமாளுக்கு பண்ணணும், தாயாருக்கும் வந்து ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும். அப்படி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்களும் சாப்பிடுங்க, வீட்டில் இருக்கிற அவருக்குமே கொடுங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா வர்ற குழந்தைகளுக்கு, அதாவது குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து குழந்தைகள் மேலே அதிகமான பாசமாக இருக்கணும், அதிகமான பிரியமாக இருக்கணும். குழந்தைகளுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அந்த விஷயத்தெல்லாம், அதாவது நம்ம இப்போ வந்து ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து கேட்டே இருக்கும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு அந்த பிஸ்கட் வாங்கி கொடுமா அப்படின்ட்டு. அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் நீ சாப்பிடக்கூடாது, நான் உனக்கு வந்து வேறு வாங்கி தரம்பாங்க. இல்லை எனக்கு அதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்லி அந்த குழந்தை அடம்பிடிச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த குழந்தை தன்னுடைய தாயிடம் கேட்கவில்லை, அந்த குழந்தை நீங்கள் போயிட்ட டயத்தில் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து சூட்சுமமான விஷயங்கள் வந்து இதுதான். அப்போ நம்ம மளிகை கடைக்கு போகும்போது இல்லை அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகிறோம், அங்கே இதேமாரி ஒரு குழந்தை வந்து கேட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைக்கு மனசுக்கு பிடிச்சது எது வேணாலும் இருக்கட்டுங்க. சரிங்களா? அது தின்பண்டமாக இருக்கட்டும், இல்லை விளையாட்டு பொம்மையாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அப்படி குழந்தை கேட்டதுன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க, உடனுக்குடன் வாங்கி அந்த குழந்தையினுடைய கையில் வந்து நீங்கள் கொடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு வருடத்திற்குள் உங்களுடைய குழந்தை உங்களிடம் கேட்கும்.
சரிங்களா? இதுதான் அதில் இருக்கிற சூட்சுமமான விஷயம் வந்து இதுதான். அப்போது ரிஷபராசிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து இதேமாதிரி விஷயத்தை வந்து குழந்தை பேர் இல்லாதவங்க இதேமாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் இது பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குழந்தையும் தெய்வத்தையும் வந்து நீங்கள் கொண்டாடணும். அப்படி கொண்டாடினீங்க அப்படின்னா அது உங்களுடைய குழந்தையாக இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா வந்து நம்ம கிட்ட வந்து குழந்தை இல்லை, அப்போ வந்து அப்போ வெளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் வந்து நீங்கள் நல்லா கொண்டாடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெட் அனிமல்ஸ் இதெல்லாம் வந்து வளர்த்துட்டு இருப்பாங்க. தயவு செய்து அந்த அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், அந்த பெட் அனிமலை வந்து நம்மளுடைய படுக்கை அறை வரைக்கும் தயவு செய்து அனுமதி அளிக்காதீர்கள், அனுமதிக்காதீங்க. பெட்ரூமில் வந்து நம்முடைய பெட் அனிமல், அது வந்து பூனையாக இருந்தாலும் சரிதான், நாயாக இருந்தாலும் சரிதான், இல்லை எதாக இருந்தாலும் சரிதாங்க, அதை வந்து படுக்கை அறை வரைக்கும் வந்து கொண்டு வராதிங்க. அதை வந்து வெளியே தான் வைக்கணும். சரிங்களா? ஓகேங்களா? படுக்கறை என்பது கணவன் மனைவிக்கான ஒரு தாம்பத்தியம் செய்யக்கூடிய இடமாக, மிக மிக புனிதமான இடமாக அமைகின்றது. எதனால் அப்படின்னா நம்ம எது மேலே வந்து அதிகமாக பாசம் வைக்கிறோமோ அது சார்ந்து நம்முடைய வேலைகள் எல்லாமே அமைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் நீங்கள் அந்த டாக் மேலே வந்து ரொம்ப பாசமாக இருப்பீங்க, பாசமாக இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு டாகுங்கிறது என்னன்னா இப்போ எல்லாமே எப்படி மாறிட்டுனா, டாகு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு பாதுகாவலனாக இருந்தது. அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாய்க்கு பாதுகாப்பாக வந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? கரெக்டுங்களா? அப்போது பாதுகாவலங்கிற செக்யூரிட்டினா எங்கே இருப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். செக்யூரிட்டி வந்து வீட்டுக்கு வெளில தான் இருப்பாங்க செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டி வந்து வீட்டு வரைக்கும் வந்து உள்ள பெட்ரூம் வரைக்கும் வந்து நம்ம அலோவ் பண்ணுவோமா? ஓகேங்களா? அப்போது நம்முடைய பாதுகாவலன் அது வந்து அது எதாக இருந்தாலும் சரிதான், இல்லை என்னுடைய பெட் அனிமல்னு வந்து அது பேரையே மாற்றிட்டோம். ஓகேங்களா? அப்போ அந்த பெட் அனிமலை வந்து பெட்ரூம் வரைக்கும் வந்து நீங்கள் அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அந்யோன்யம், யாரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான அந்யோன்யம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ரொம்ப பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே வந்து இதுதான். ஆனால் இதெல்லாம் தெரியாமலே வந்து பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? தயவுசெய்து இதுக்கப்புறம் வந்து அதேமாரி அனுமதிக்காதீங்க. நம்ம என்ன எந்த கோவிலுக்கு போகணும்? ரிஷபராசிக்காரங்க நித்திய கல்யாண பெருமாள், சரிங்களா? தினசரி திருமணம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் நித்திய கல்யாண பெருமாள் எங்க ஈசிஆர் ரூட்ல இருக்காங்க. அந்த பெருமாள் கோவிலுக்கு போங்க. இங்க வீட்டில் எந்த கிழமையில வந்து நீங்க பெருமாளை வந்து வழிபாடு அதை வழிபாடு பண்றீங்களோ சேம் அதே கிழமையில நீங்க அங்கே போங்க. இங்க என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ அதே நைவேத்தியத்தை வந்து அங்கே பெருமாள்கிட்டையும் வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கொடுங்க. அவங்க வந்து பெருமாள் பாதத்தை வச்சு கொடுத்துருவாங்க. அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து அதை சந்தோஷமாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக பேசுங்க, சாப்பிடுங்க. மொபைல் ஃபோனை வந்து மேக்சிமம் ஒரு எந்த அளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்யோன்யம் கூடும். ஓகேங்களா? இதேமாரி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசிக்காரங்களுக்கு குழந்தை வாய்ப்பு உங்களை தேடி வரும்.
Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர, வணங்க வேண்டிய வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுமாக முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி ரிஷபராசிக்காரர் கடன் பிரச்சனை தீரணும்னாக்கா அவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி, தனலக்ஷ்மி. தனலட்சுமி வழிபட வழிபட அந்த தனம் பெருகும். பணம் வந்துட்டாலே கொடுத்துடலாம். கடன் தீர்வதற்கு அதுதானே முக்கியமான வழி. அந்த தனலட்சுமியை வழிபட்டு வர வேண்டும். வீட்டிலே வைத்து, வெள்ளிக்கிழமையிலே வைத்து வழிபட வேண்டும். காசு போட்டால் தான் காசு எடுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த நாணயங்களை வைத்து வழிபட வேண்டும். ஐந்து ரூபாய் காயின், பத்து ரூபாய் காயின் அப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வைத்து வழிபட வேண்டும். ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையிலேயே வருமாறு வழிபட வேண்டும். அதை மீண்டும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒவ்வொரு நாணயத்தை வைக்கும்போதும் அந்த தன அந்த இறை நாமாவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிந்தவுடன் அந்த நாணயங்களை எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வர வேண்டும். அடுத்ததாக நீங்கள் செல்லக்கூடிய கோயில் என்று பார்த்தீர்களானால் லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் என்ற கோயிலுக்கு சென்று அவரை வணங்கி வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அவருக்குரிய ருண விமோசன சோஸ்திரம் என்று இருக்கிறது. அந்த ருண விமோசன சூத்திரத்தை நீங்கள் பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இப்படி முறையாக அந்த ஆலயத்திலையும் சொல்லி வரலாம், அல்லது வீட்டிலும் வந்து சொல்லி வரலாம். அது எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். அந்த ஸ்தோத்திரத்தை வைத்து படித்து வந்தீர்களானால் உங்களுடைய கடன் விரைவில் அடைபடும். கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரும். எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது. நீங்கள் வெளியே செல்லும்போது ஒரு கடன் வாங்குவதற்கோ அல்லது கடன் கொடுப்பதற்கோ செல்லும்பொழுது எம்பெருமான் கையில் உள்ள சக்கரம், அதுதான் சக்கரத்தாழ்வார் சொல்லுவாங்க. அந்த சக்கரத்தோட படம் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் வைத்துக் கொண்டீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும்.
சீக்கிரத்திலே தீரக்கூடிய விஷயமும் கண்டிப்பாக தீரும். கடன் என்பது சீக்கிரமாக தான் தீர்ந்துக்கும், தீரணும். கடனில் பாக்கி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நெருப்புலையும் கடன்லையும் பாக்கி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் அந்த கடனும் பாக்கி இல்லாமல் அடைஞ்சிரும். நீங்கள் வெளியே சென்று வரும்பொழுது அந்த சுதர்சன சக்கரத்தை வைத்து வணங்கி வழிபட்டு, ஆனால் நீங்கள் சுத்தமான ஆடை உடுத்திருக்க வேண்டும், மனதும் சுத்தமாக இருக்க வேண்டும், நல்லபடியாக சென்று நல்லபடியாக வர வேண்டும். அப்படி சென்று வரும்பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், கண்டிப்பாக தீர்க்கப்படும். இதெல்லாம் கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். நீங்கள் கடனை தீர்க்கக்கூடிய கிழமைகளாக சொல்லப்படுவது செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை. இந்த இரண்டு கிழமைகளுமே கடனை கொடுத்து விட வேண்டும். புதன் வெள்ளிக்கிழமைகளே பணம் வாங்க வேண்டும். செவ்வாய் சனிக்கிழமையிலே கடனை தீர்க்க வேண்டும். இவ்வாறாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் எவ்வகையிலும் தீர்ந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த புது வருடத்துல திருமணம் வாழ்க்கையில இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைய குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா ரிஷபம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன தெய்வம் கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிஷபம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நீங்க முதல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த தெய்வத்தை வந்து ஆஹ் வணங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து எனக்கு ஃபீல் ஆகுறது ராகவேந்திரா ராகவேந்திரா குருவை, அதாவது குரு வழிபாடும் செய்யலாம், சரிங்களா? ஒன்று ஸ்ரீ ராகவேந்திரா, இல்லை வந்து ஆஞ்சநேயர், இல்லை விநாயக பெருமாள். இந்த மூணு பேர்ல உங்களுக்கு வந்து மானசீகமா ஒரு இஷ்ட தெய்வம் இந்த மூணு பேர்ல ஒருத்தர் இருக்காங்கன்னா நீங்க அவங்கள தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். இல்லை இந்த மூணு பேர்ல ஒருத்தரை யாராவது நீங்க வழிபாட ஆரம்பிக்கலாம். இவங்க எல்லாம் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறவங்க தான். ஆனா அவங்களால நல்ல ஒரு ஃபேமிலி லைஃபுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ஃபேமிலியோடைய ஆஹ் ஒரு பியூட்டி என்ன, ஒரு வேல்யூ என்ன அப்படின்ற அதை வெளிப்படுத்தக்கூடிய கடவுள்கள் இவங்கெல்லாம். அதனால நீங்க தாராளமா உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்காக இவங்களை நீங்க கண் நிச்சயமா வழிபடலாம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்க எந்த கோவில்களுக்கு போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தாம்பத்திய வாழ்க்கை சிறக்க வழிபட வேண்டிய கோவில்களானது கருப்பர், ஐயனாரப்பன், அந்த மாதிரி காக்கும் கடவுள்கள், காக்கும் தெய்வங்கள் வாழக்கூடிய இருக்கக்கூடிய கோவில்களுக்கு தான் நீங்க கண்டிப்பா போகணும். ஏன்னா உங்க வாழ்க்கையில உங்க உங்க துணையோட உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அது பெரும்பாலும் மற்றவங்களால தான் அது ஏற்படும். மற்றவங்க கொடுக்குற ப்ரெஷர், ஃபேமிலி கொடுக்குற ப்ரெஷர், இல்லை வேலையில கொடுக்குற ப்ரெஷர், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து உங்க துணை மேல நீங்க காட்டுறதோ இல்லை உங்க துணைக்கு அந்த மாதிரி இருக்கும் போது அவங்க உங்க மேல காட்டுறதோ, ஸோ இதுக்கெல்லாம் மேலோட்டமா ஒரு ரீசன் பார்த்தா மற்றவங்களால தான் உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை வரக்கூடாது, மற்ற ப்ரெஷர் உங்களை அஃபெக்ட் பண்ணக்கூடாது உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நிச்சயமா உங்க உங்க துணையோட, சரிங்களா, உங்க துணையோடவே நீங்க வந்து இந்த காக்கும் தெய்வங்களான சில தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா, ஐயனாரப்பன், முனீஸ்வரன், ஐயப்பன், அந்த மாதிரி ஆஹ் கருப்பன், வீரபத்ரனர் வீரபத்ரன், இந்த மாதிரியான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது அடுத்தவங்களால வர தொல்லைகளை உங்களால முறியடிக்க முடியும். இப்போ இதெல்லாம் ஓகே. ஆஹ் எப்பவுமே உங்க கையில இருக்கிற மாதிரி இன்ஸ்டண்டா ஒரு ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி ஒரு தெய்வத்தை வச்சு நீங்க வழிபடலாம். அது யார் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி இல்லை வள்ளி முருகர் ஃபோட்டோஸ். ஸோ இந்த ரெண்டு ஃபோட்டோஸும் நீங்கள் இந்த ரெண்டு ஃபோட்டோ இல்லைன்னா இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய படம், இதை வந்து நீங்கள் மொபைல் வால்பேப்பர்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் வச்சுக்கும் போதோ இல்லை வந்து இந்த ராதை, கண்ணன் ராதை படம் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பெட்ரூம்ல ஃபிக்ஸ் பண்ணி கொஞ்சம் பெருசாகவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில எழுந்துக்கும் போதே நீங்கள் அவங்கள பார்த்துட்டே எழுந்துக்கும் போது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த அந்யோன்யம் நல்லா இருக்கும், அந்த ஒரு லவ் பாண்ட் நல்லா இருக்கும். அது வந்து காலையிலே ஸ்டார்டிங்லேயே அந்த டே ஸ்டார்ட் ஆகும் போதே அந்த கனெக்டிவிட்டியோட அந்த எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்ணும் போது ஸோ கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுவீங்க. அதனால இந்த படங்களை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு எந்த மாதிரியான தெய்வங்கள், கடவுள்கள், கோவில்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேரேஜ் லைஃப்பை லீட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக் எக்ஸ்பீரியன்ஸும் இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நம்ம எப்படி வந்து ஒரு கொலீக்ஸு, ஒரு நண்பர்கள் இவங்க கிட்டலாம் இருக்கக்கூடிய பிரச்சனையை எதிர்கொள்ள போகிறோம், இல்லை அந்த பிரச்சனையை எப்படி தீர்த்து கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் குரு வந்து நமக்கு எட்டு பதினொன்றுக்குரியவரே வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ நம்ம எல்லாமே பிரச்சனைகள் எந்த வகையிலுமே நம்மளுக்கு வரும்ன்றதுல ரொம்ப கவனமாக நம்ம வந்து இருந்துக்கணும். அதை தாண்டி ஒன்பது பத்துக்குடைய சனி நம்மளுக்கு பதினொன்றில் இருந்த நண்பர்கள் ஸ்தானத்துலன்னு இருக்காரு. அப் அப்படி இருக்கும்பொழுது எல்லா உறவுகள்கிட்டையுமே நம்மளுக்கு வந்து லாபம், தொழிலில் லாபம் எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வந்து கவனத்தை வந்து எடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. நல்ல நன்மைகள். ஏன்னா ரிஷபத்துக்கு இந்த வருடம் ஜாக்பாட் வருடம்னு சொல்லியிருக்கோம். அப்போ இன்னும் வந்து இந்த நன்மைகளை நல்லா சிறப்பாக பெற்றுக்கொள்வதற்கும், இல்லை தசாபுத்தியே சிறப்பு இல்லைன்னும் பொழுது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எட்டாம் இடத்தை சனியும் பார்க்குறாங்க, நம்மளுக்கு குருவும் பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது நிறைய மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகள் அந்த எட்டாம் இடத்தை பொறுத்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ நண்பர்களோ இல்லை நம்ம கொலீக்ஸோ வேலை செய்கிற இடங்கள்ல தசாபுத்தியாக சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லை தசாபுத்தியே நல்லதாக இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட வந்து நம்ம நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் அடையலாம். இதற்கெல்லாம் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னும் பொழுது சனிக்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, நம்ம வழி செய்யும் பொழுது நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை வந்து வாய்ப்பு இருப்பவங்க ஒரு நாள் போய் வழிபட்டு வரலாம் சனிக்கிழமையில. இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கும் போய் வழிபட்டு வரலாம். பால் வந்து அபிஷேகத்துக்கு கொடுப்பது, இல்லை பால் பொருட்களை ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமிக்கு பால் கொடுப்பாங்க கோயிலில் இனிப்பு போட்டு, அந்த மாதிரி தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை ரொம்ப கஷ்டப்படுற குழந்தைங்க இருக்கிறாங்க, இந்த ஏழை எளிய குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும்பொழுது இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாகவே இருக்கும். நிறைய வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டுக்கொண்டு நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பலன்கள் வந்து இன்னும் ரெட்டிப்பு மடங்காக ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய அன்னதானத்துக்கு நிறைய பச்சரிசியாக தானம் கொடுக்கும் பொழுதும் இந்த ஒரு நண்பர்கள் கொலீக்ஸு இவங்கக்கிட்ட வந்து நல்ல ஒரு இணக்கமும் நல்ல பெனிஃபிட்ஸும் அடைந்து கொள்ளலாம். பிரச்சனைகள் நீங்குவதற்கும் இது வந்து ஒரு எளிமையான ஒரு பரிகாரம். ஆனால் வந்து பரிகாரம் சொல்ல முடியாது, இது வந்து இப்போ வழிபாடு, பிரார்த்தனை. எப்போ பரிகாரம்னு சொல்லிட்டேன்னா இதை செஞ்சால் சாமி நீ இதை எனக்கு துரி திருப்பி கொடு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு அங்கே ஒரு இது வைக்கிறோம், ஒரு பார்கெயின் வைக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் அப்பா நான் இதை கொடுக்குறேன்ப்பா மனம் வந்து இதை நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு கருணை பண்ணுங்க அப்படின்னு ஒரு பிரார்த்தனையாகவே வந்து நம்ம செய்யும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை கைமேல் பெற்றுக்கொள்ளலாம்.